தன்னுடைய மகன் கோமாவிலிருந்து வெளிவந்ததுக்கு நடிகர் விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நாசர் அவர்கள் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. நடிகர் விஜய் அவர்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருக்குன்னு சொல்லலாம். புகழின் உச்சத்தில் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. அந்த நடிகர் நாசர் அவர்களுடைய மூத்த மகனான ஃபைசல் 2014ஆம் ஆண்டு ஒரு கார் ஆக்சிடென்ட்ல வந்து விபத்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த விபத்தில் அவருக்கு தீவிரமான காயம் ஏற்பட்டு 14 நாட்கள் வந்து கோமாவில் இருந்திருக்காரு. ரீசெண்டாக ஒரு நிகழ்ச்சியில் ஒரு பேட்டியில் வந்து தன்னுடைய மகன் குணமடைஞ்சதுக்கு நடிகர் விஜய் தான் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னோட மகன் ரொம்ப தீவிரமான விஜய் ஃபேன். என்னுடைய மகனாக இருந்துட்டு இப்படிலாம் பண்ணாமா அப்படின்னு சொல்லி நானே பல டைம் வந்து கேட்டிருக்கேன். இந்த வயசுல இதெல்லாம் இருப்பது தான் அப்படின்னு சொல்லி அவன் வந்து என்னிடம் சொல்லுவான். என்னுடைய மகன் தீவிர விஜய் ரசிகன் அப்படிங்கிறது வந்து விஜய்க்கும் தெரியும். ரெண்டு பேருமே சில முறை வந்து பேசியிருக்காங்க மீட் பண்ணி. விபத்தில் சிக்கினதுக்கப்புறம் என்னுடைய மகன் 14 நாட்கள் வந்து கோமால இருந்திருக்கான். சிங்கப்பூர்லாம் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணோம். கோமாவிலிருந்து மீண்டதும் அவனுடைய அம்மா அப்பா அப்படின்னே சொல்லலை. அவன் சொன்ன வந்து முதல் வார்த்தை வந்து விஜய். அவனுக்கு விஜய் அப்படின்னா ஒரு நண்பன் இருக்கிறான், அவனை தான் கேட்குறான் அப்படிங்கிறத நாங்கள் நினச்சோம். ஆனால் நாங்கள் நண்பன் விஜய்க்கு ஃபோன் செஞ்சு வரவழைச்சோம். ஆனால் அவனை பார்த்து எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. என்னுடைய ஒய்ஃப் வந்து உளவியல் ஆலோசகர் அப்படிங்கிறனால அவர் தான் விஜய் அவர்களுடைய ஃபோட்டோவை வந்து எடுத்து அவங்க காட்டினாங்க. விஜயின் ஃபோட்டோவை பார்த்ததும் முகம் மலர்ந்தது. விஜய் அவர்களுடைய ஃபோட்டோவை அவனுக்கு அடிக்கடி காட்டணும். என்னுடைய மகன் நிலையை தெரிஞ்சுக்கிட்டு விஜயே வந்து அவனை பார்ப்பதாக சொன்னார். அதெல்லாம் வேண்டாம் நாங்கள் சொல்லியும் அவர் அவனை வந்து மீட் பண்ணார். ரெண்டு பேருமே பேசிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். ஒரு முறை கிடையாது, ரெண்டு முறை கிடையாது, அவர் குணமடையும் வர பல முறை வந்து விஜய் அவர்கள் வந்து என்னுடைய மகனை பார்த்துட்டு பேசிட்டு போனார். என்னுடைய மகன் வந்து கிட்டார் வாசிப்பான் அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கு தெரியுங்கிறனால அவனுக்கு ஒரு கிட்டார் வந்து பரிசாக கொடுத்து, நீ சரியாகி வரும்போதே இதை கண்டிப்பாக நீ வந்து ப்ளே பண்ணி எனக்கு காமிப்ப அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. விஜய் அவர்கள் நேரடியாக சென்று நாசர் அவர்களுடைய மூத்த மகனை சந்தித்து பேசியிருக்க வீடியோவும் ஃபோட்டோஸும் இணையத்தில் வெளியானதை நம்ம பார்த்துருப்போம். ஸோ இது எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு இந்த விஷயம்.